கைஸ், இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நம்ம ஏகேவோட ஆட் ஃபிலிம் ஷூட்டிங் வந்து siva எடுத்துகிட்டு இருந்தாரு. ஸோ ஏகே பார்த்தீங்கன்னா மலேசியாவில் அந்த கார் ரேசிங் வந்து போயிட்டு வந்துச்சு. டாக்குமெண்ட்ரி பார்த்தீங்கன்னா ஒன்று ஷூட் பண்ணுறாங்க, அது எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ ஏகேவோட டாக்குமெண்ட்ரி அப்படின்றது இந்த கார் ரேசிங் அண்ட் our bike ride போயிட்டு இருந்த டைம்லேருந்து பார்த்தீங்கன்னா அந்த car racing and bike riding இதோட அந்த டாக்குமெண்ட்ரி பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணிட்டுருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா நெட்ஃப்ளிக்ஸ் வந்து எடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அந்த டாக்குமெண்ட்ரிக்கான ஒரு டேரக்டராக வந்து siva தான் இருக்காரு அப்படின்றது எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ சிவாவை பொறுத்தா பார்த்தீங்கன்னா அந்த டாக்குமெண்ட்ரியை வந்து நம்ம ஏகே எடுக்க சொல்லியிருக்காரு. ஸோ அதனால அந்த டாக்குமெண்ட்ரி எடுக்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம ஏகே கோலா கேம்பா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு நிறுவனத்துக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஏகே இப்போ கமிட் ஆயிருக்காரு. ஸோ அந்த ரெண்டு நிறுவனத்துக்கும் பார்த்தீங்கன்னா ஆட் ஃபிலிம் ஷூட்டிங் அப்படின்றது போயிட்டு இருக்கு. ஸோ அதுலேயும் பார்த்தீங்கன்னா நம்ம ஏகே வந்து பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ இதுக்கான ஒரு முக்கிய காரணம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மலேசியாவில் நடக்கிற ரேசிங்கை வந்து முழுக்க முழுக்க ஸ்பான்சர் பண்ணியிருக்க அந்த கோலா கேம்பா இவங்க ரெண்டு பேர் தான். ஸோ ஏகேவோட ரேசிங்கை ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா அவங்க ஸ்பான்சர்ஷிப் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ ஏகே இப்போ போட்டிருக்க அந்த ஒரு ரேசிங் ஜாக்கெட்டாக இருக்கட்டும், அந்த ஜெர்சியாக இருக்கட்டும், ஸோ எல்லாத்துலேயுமே பார்த்துருப்பீங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா AK64 அந்த படத்தை முடிச்சுட்டு AK60 வந்து கண்டிப்பாக siva கூட தான் பண்ணுவார் நம்ம ஏகே. ஸோ அதனால தான் வந்து இப்போ வந்து சிவாவுக்கு இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. பட் அப்படி கிடையாது. நம்ம siva கூட பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாகவே வந்து டச் அப்பில் தான் இருக்காரு. அதாவது வேதாளம், விவேகம், விஸ்வாசம், ஸோ இந்த பட டைம்லேருந்தே பார்த்தீங்கன்னா நம்ம ஏகேக்கும் நம்ம அண்ட் சிவாவுக்கும் ரொம்ப ஒரு மிகப்பெரிய பாண்டிங் வந்திருக்கு. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா அடிக்கடி வந்து siva வந்து படத்துலேயே அவர் டேரக்ட் பண்ணல அப்படின்னாலும் அடிக்கடி ஸோ அப்படி ஒரு டச் அப்பில் இருக்கும். மொத்தம் இப்போ வந்து இந்த கோலா கேம்ப் அந்த ஆட் விளம்பரமாக இருக்கட்டும், அதே மாதிரி நம்ம ஏகேவோட டாக்குமெண்ட்ரியாக இருக்கட்டும், ரெண்டையுமே வந்து நம்ம சிவாவை போட்டால் நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி ஏகே முடிவு பண்ணி இப்போ siva வந்து வர வச்சது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வெயிட் பண்ணி பார்க்கலாம் நம்ம AK64 அப்டேட்டாக இருக்கட்டும். ஸோ அதே மாதிரி ஆட் ஃபிலிம் ஷூட்டிங் இதை பற்றின அடுத்தடுத்த அப்டேட்ஸ் என்ன கிடைக்குதுன்ட்டு. ஸோ இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றது கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். சினிமா பற்றின இன்ட்ரெஸ்ட் எந்த சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.